என் பேர் கவி, நான் சென்னையிலேருந்து வரேன். நான் லாஸ்ட் ஃபோர்டீன் இயர்ஸாக வந்துட்டுருக்கேன். பதினாலு வருஷமாக நான் வந்து கூவாகம் ஃபெஸ்டிவலுக்கு வந்துட்டுருக்கேன், லாக்டவுன் இல்லாமல். நான் வந்துட்டு பிகாம் முடிச்சிருக்கேன். அதெல்லாம் ஃபேஷன் டிசைனிங், பியூட்டிஷியன் கோர்ஸ் பண்ணியிருக்கேன். ஆம், நான் இந்த கோவிலுக்கு வர்றது என்னென்னா, நான் என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நடக்கும். ப்ளஸ் வந்துட்டு ஒ- வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் எங்களோட திருநங்கை சமுதாயத்தில் இருக்க என்னோட தோழிகள்லாம் பார்ப்போம். அதனால் வருஷம் வருஷம் வந்துடுவேன், அவங்கள மீட் பண்ணணும், அவங்கள பார்க்கணுங்கிறதுக்காக.
திருநங்கைகள்னாவே எல்லாருமே வந்து ஒரு கணவன் வந்து க- கல்யாணம் பண்ணிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க கல்யாணம் பண்ணிருக்கீங்களா?
கல்யாணம் பண்ணியிருக்கேன், ஆனால் ஏமாத்திடுறாங்க. ஆமாம், திருநங்கைங்க வந்துட்டு லவ்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்லி பாடி நீட் இல்லைன்னா மணி, ரெண்டு தான் அவங்களுக்கு தேவை. அதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்படியே ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அப்படியே லவ் பண்ணுறேன், உயிரை கொடுக்குறேன், மயிரை கொடுக்குறேன்னு சொல்கிறானுங்க. கடைசியாக கிளப்பி கொடுத்துட்டு போயிடுறானுங்க.
நீங்க வந்து ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்க எந்த மாதிரி க- கணவனை எதிர்பார்க்கறீங்க?
எனக்கு கணவரே வேண்டாங்க. நிறைய பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது லைஃப்பில். நான் தான் சொல்கிறேனே, ஃபோர்டீன் இயர்ஸ் நான் திருநங்கையாக இருக்கேன். நான் வந்து என் லைஃப்பில் நிறைய லவ் பார்த்துருக்கேன், நிறைய மேரேஜ் ரெண்டு வாட்டி நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஆனால் கடைசி வரைக்கும் யாருன்னா வேற ஒருத்தனை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அப்படி இல்லைன்னா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு அந்த வயசுக்கு தேவையானது எங்ககிட்ட கிடைக்கும்னு வராங்க. நாங்களும் இல்லைன்னா சின்ன சின்ன பொண்ணுங்களை தூக்கிட்டு போய் ரேப் பண்ணிடுறானுங்க. அதுதான், அதுக்காக எங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. That's all.